எக்கா நில்லுக்கா, இல்லைன்னா உன்னை புடிச்சு போடுவேன்க்கா. பிடிக்க முடியாது. நீ என்ன பண்ணுவ? எக்கா நில்லுக்கா. நீ தான் அவுட்டு, நீ தான் என்ன பிடிக்கணும். புடி புடி புடி. எப்படி? இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? உங்களை அப்படி நாங்கெல்லாம் சுண்ணாமையிலேயே சும்மிங்க போடுவோம். நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி சிங்கம் சிக்கும், ஆனா சிறுத்தை சிக்காதடியே.
பாத்தியா மீனா, பீரோல எனக்கு துணி வைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. ஆனா பாரு, எங்கிட்டாவது விசேஷத்துக்கு போறதுன்னா ஐயோ சேலை இல்ல, ஐயோ எனக்கு நல்ல துணியே இல்ல, வரவங்க எல்லாம் நல்ல நல்ல துணியா போட்டுக்கிட்டு வருவாங்கன்னு அந்த பஞ்சப்பாட்டு தான் பாடுவா. இத்தனை சேலை பீரோல வாங்கி அடுக்கி வச்சிருக்காளே, தினமும் ஒவ்வொன்றும் எடுத்து கட்டக்கூடாது. இந்த கிழிஞ்ச பரதேசி மாதிரி இந்த ஒத்த சேலையே தான் கட்டிக்கிட்டு திரியிறா.
ஆமையா, காட்டுக்கு வீட்டுக்கு ஒரே தான் கட்டிக்கிட்டு இருக்க சொல்றியா?
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ அப்படியே கட்டி ரகரகமா வந்து இறக்கிருவ.
ஒரு சொட்ட மண்டிக்கு இதுவே அதிகம் தான். போங்கிட்டு.
எவார் மீனா, உனக்கு எதுவும் வேணும்னு வச்சுக்க, எடுத்துக்கிட்டு போ. இதெல்லாம் சும்மா தான் வச்சிருக்க. ஏட்டா யோ சோட்ட, இது நான் எனக்காக ஒன்றும் சேர்க்கல, என் பையனுக்கு கட்டிக்க போற என் வீட்டுக்கு வர மருமவளுக்காக இப்ப இருந்து சேர்த்து வைக்கிறேன்றா. நீ ஏன் சொல்லு பாப்பா, வர்ற பிள்ளைங்க இந்த இத்து போன சேலையை தான் கட்டுங்களா? நீ ஏன் சொல்லு பாப்பா, அதுங்கெல்லாம் மாடர்ன் மாடர்னா ட்ரெஸ் போடுங்க. இதெல்லாம் யார் போடுவா? கட்டி அனுபவிடா அப்படின்னா அதையும் கேட்க மாட்டேங்கிறா. நம்ம கட்டுற மாதிரி இருந்தா கூட நம்ம எடுத்து கட்டிக்கிட்டு தெரியலாம், நம்மளும் கட்ட முடியல. சரி நீ தான் கட்டுற, அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா அதுக்கும் மனசு வரல. யோ அம்புட்டு காசு போட்டு எடுத்ததை எப்படியா அடுத்தவங்களுக்கு கொடுக்குதுன்ற. அப்புறம் என்ன பண்றது? நம்ம என்ன பொம்பளை பிள்ளையா பெற்று வச்சிருக்கோம், பையன் தான் பெற்று வச்சிருக்கோம். போட்ட அனுபவிடனா அதுவும் முடிய மாட்டேங்குது. வருஷத்துக்கு வருஷம் என் சட்டை துணி குறைஞ்சிக்கிட்டே போகுதே தவிர இவளோட சேலை துணி மட்டும் ஏறிக்கிட்டே தான் போகுது.
என்கிட்ட எல்லாம் மொத்தமா 21 சேலை தாண்டி இருக்கு. இம்புட்டு சேலை வச்சிருக்க நீ. அட நீயே சொல்லு பாப்போம். இங்கெல்லாம் சாவு வீட்டுக்கு போனா அங்க சேலையெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம பாதி சேலை என் மாமியார் இறந்தப்ப அவங்க சம்மந்தி வீட்டுக்காரவங்க எல்லாரும் போட்டது.
அதையாவது கட்டி அனுபவினா அதையும் அனுபவிக்க மாட்டேங்கிறா. சாவுக்கு கொண்டு வந்து கொடுத்தது எப்படி கட்டிக்கிட்டு அனுபவிக்கிறது அப்படின்ற.
ஏன் அதெல்லாம் அப்பப்ப கட்டி போட்டு அதை கிழிச்சிடணும்டி. அதை அப்படியே பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கியா? நான் அதெல்லாம் கிடக்குது. இதெல்லாம் வந்து வருஷம் வருஷம் எடுப்பேன். அத அந்த கத்திரிப்புகளை இருக்குல்ல, அது வந்து திருவிழாவுக்கு போன வருஷம் திருவிழாவுக்கு எடுத்தேன்.
நான் ஒரு சட்டை துணி கேட்டேன்னு வச்சுக்கோ, அந்த பஞ்சப்பாட்டு தான் பாடுவா. ஐயோ நானே காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன், நீ இப்பதான் சட்டை துணி வேணுன்ற லுங்கி துணி வேணுன்ற அப்படின்னு அந்த கிளி கிளிப்பா. இப்ப பாரு எம்புட்டு துணின்னு, இதுலயும் பாதி துணி எப்ப எடுத்தான்னு கூட தெரியல. அது எனக்கு மட்டும் இல்ல அவளுக்குமே தெரியாது.
சொட்ட கம்முனு போயா, நீ கண்ணை வச்சு சேலையெல்லாம் குறைஞ்சிட போகுது.
இதுல கண்ணை வர வைக்கிறாங்களாமா கண்ணை. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு, ரோட்ல இந்த துணி கேட்டுக்கிட்டு வரவங்களுக்கு மொத்த சேலை எடுத்து போட போறேன், அப்புறம் தான் நீ அடங்குவ.
இம்புட்டு துணி வச்சிருக்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சேலையை கட்டி போடு. எங்கடி எல்லாம் பட்டு சேலையா இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு சில பிளவுஸ் எல்லாம் நமக்கு பத்தவும் மாட்டேங்குது. உடம்பு வேற ஏறி போச்சா முதல்ல இருந்ததுக்கு.
இதுக்கு தான் சொல்றத அளவா திங்கணும்னு. கிடைக்குதே ஆத்தா வீட்டுல அப்பன் வீட்டுல இதெல்லாம் கிடைக்கல, புருஷ வீட்டுல கிடைக்குதேன்னு மொத்தத்தையும் வாயில போட்டு முழுங்க வேண்டியது. அதுக்கப்புறம் தச்ச பிளவுஸ் எல்லாம் பிதுங்கிக்கிட்டு போக வேண்டியது. அப்புறம் என்ன பண்றது?
ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் அப்படியே ரக ரகமா இறக்கிடுவேன். போயா அங்கிட்டு. பிளவுஸ் தைக்க போனா ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி தைக்கிறாடி. ஒன்று இங்கே லூசு விட்டுறாளுக, ஒன்று இங்கே லூசு விட்டுறாளுக, ஒன்று பட்டனே ஒழுங்கா வச்சு தைக்க மாட்டேங்கிறாளுக. இந்த இதுக்கு பயந்துகிட்டே தான் நான் பிளவுஸ் தைக்கிறதே இல்லை. வாங்கி வச்சது அப்படியே உள்ள கிடக்கட்டும் அப்படின்னு போட்டு வச்சுட்டேன்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். பிளவுஸ் முதல்ல எல்லாம் என்ன 100 ரூபாய்க்கு தைக்கலாம், 70 ரூபாய்க்கு தைக்கலாம். இப்ப பார்த்தா எடுத்தா 240 350ன்னு தான் சொல்றாங்க. ஒரு நாள் சம்பளத்தை கொண்டு போய் அப்படியே கொடுக்கறதா இருக்கு. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நானுமே அப்படி அப்படியே வச்சிருக்கிறேன்.
இம்பிட்டு சேலை இருக்கு, எனக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கு? அந்த செல்வி இருக்கால, அவளுக்கு வேணா அந்த பாவாடை சட்டை அது இதுன்னு தச்சு கொடுக்குறீன்னா எடுத்துட்டு போய் தச்சு கொடு. எல்லாமே புதுசு தான், ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கட்டினது.
பாத்துக்கம்மா, ஒரு தடவை ரெண்டு தடவை கட்டினதான். இந்தா இந்த சட்டையெல்லாம் பாரு, 3 வருஷமா போட்டுக்கிட்டு கிடக்குறேன். இன்னும் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, அதையெல்லாம் போட்டுக்கிட்டு திரியிறேன். ஆனா ஒரு தடவை கட்டின சேலையை அடுத்த விசேஷத்துக்கு மேடம் கட்ட மாட்டாங்க. இந்த திருவிழா வரப்போதுல அடுத்து பாரு, எனக்கு சேலையே இல்ல, எல்லாம் நல்ல நல்லது கட்டுவாங்க, எனக்கு எடுத்து கொடு எடுத்து கொடுன்னு பாட்டா பாடுவா பாரு.
அதுக்கு எதுக்கு நான் வாண்ட கேட்க போறேன்? அதெல்லாம் நாங்கள் செட்டு சாரி எடுக்க போறோம், அதனால நானே பார்த்துக்குவேன்.
எட்டு சரியா என்னடி சொல்ற?
ஆமையா, குழுவில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, இந்த திருவிழாவுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி சேலை கட்டணும் மாவிளக்குன்னு. அதனால அதுக்கெல்லாம் நான் காசு கொடுத்துட்டேன். எப்படியும் நாளைக்கு நாளான்றைக்கு வந்துடும். அப்புறம் தைக்கிறதுக்கு கொடுத்து பிளவுஸ் தைச்சு போட்டுக்குவேன்.
பாத்துக்க, புருஷனுக்கு பனியன் கிழிஞ்சு போச்சு, ஒரு பனியன் எடுக்கணும்னா கூட காசு தர மாட்டா. ஆனா பாரு, நமக்கு தெரியாம எம்பிட்டு வேலை பார்த்து வச்சிருக்கான்னு.
ஐயோ ஐயோ, ஆறுமுகம் ஆறுமுகம் பொங்கிருவ போ நீ.
ஆத்தாடி, புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டாடோய், வாடா ஓடிடுவோம். ஏய் ஏய், சேலை எங்கடா வந்து ஏறிக்கிட்டு இருக்கற? இறங்குடா அங்கிட்டு போடா. வெளிய ஆடிக்கிட்டு அப்படியே வந்து சேலைய மிதிக்கிறான்பா. அம்மா, வெளிய பூச்சாண்டிமா, புள்ள பிடிக்கிறவன் வந்திருக்காமா.
பூச்சாண்டி புள்ள பிடிக்கிறவன் வந்திருக்கானே.
அம்மா, எப்பயும் அந்த மாலை வச்சு தட்டிக்கிட்டு அந்த பூச்சாண்டி தாத்தா வருவார்ல, அவருமா. அட, கொட்டுக்காரன் வந்திருக்கான் போல இருக்கு. அதுக்கு தான் பயந்து அடிச்சு ஓடியாருதுங்க. அவர் பூச்சாண்டிலாம் ஒண்ணும் இல்லாம இந்த திருவிழா வைக்க போறாங்கல்ல, அதனால பஞ்சாயத்து கூப்பிட வந்திருக்காங்க.
எரும மாடு எரும மாடு, 7 கழுத வயசாகி போச்சு, பயந்துகிட்டு ஓடி வரா பாரு. நிக்கிறதுக்கு உனக்கு என்னடி பயம்? போமா, அது துண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடியில போட்டுக்கிட்டு பயமா இருக்காரு தெரியுமா? சப்பா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, உள்ள போ. இப்படி இருந்தா என்ன தடி சொல்றது? ஆள் வளர்ந்த அளவுக்கு பிள்ளைக்கு அறிவே வளரல. இவளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நான் தான் மாமியார் வீட்டுல கை கட்டிட்டு போய் நின்று பதில் சொல்லணும் போல இருக்கு.
ஏன்டி அப்படி சொல்ற? சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் போக போக பழகிருங்க. அதெல்லாம் அறிவு வந்துடும். நம்மளை விட பொறுப்பா இருக்குங்க இப்படியாப்பட்ட பிள்ளைங்க தான். கோசுகுறிச்சி ஊர் பொதுமக்கள் அனைவரும் மந்தைக்கு வருமாறு பஞ்சாயத்து தலைவரின் ஆணைக்கிணங்க சபையில் வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னடி பஞ்சாயத்து மந்தையில கூட்டுறாங்களாமா? எல்லாரும் போகணுமா?
எல்லாரும் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கு ஒருத்தர் போனா போதும்.
என்னத்த சொல்லுவாங்க?
என்னத்த சொல்லுவாங்க? வீட்டுக்கு போன தடவை 2500 ரூபா வரி போட்டானுங்க. இந்த தடவை 3500 4500ன்னு தெரியல. ஒரு நேரம் தான் சாப்பாடு போடுறாங்க. ஆனா அந்த ஒரு அன்னதானத்துக்கு இம்புட்டு வரி வாங்குறாங்க. இந்த வருஷம் எம்புட்டு வாங்குறாங்கன்னு போய் பார்ப்போம். புடிச்ச நாள் போட்டு போட்டாதான் பரவாயில்ல போல இருக்குது. ஒரு ஆடலுடன் பாடல், இந்த திண்டுக்கல் ரீட்டா வர சொல்லலாம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. எதுவும் பண்றது இல்ல. சும்மா அன்னதானம் போடுறேன் அன்னதானம் பண்றேன்னு சொல்லிவிட்டு காசு வாங்குறாங்களே தவிர நம்மள குசிப்படுத்த மாட்டேங்கிறாங்களே.
குசி நானே ரூம்குள்ள வா பண்றேன்.
அத்தடி ஆறுமுகம் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாடா. இனி மொத்தமா உன்னை முடிக்க போறாடா.
கையிலே கையிலே, என்ன இந்த பொண்ணு எங்கிட்ட போனானே தெரியலையே. எல்லா ரூம்லயும் பார்த்தாச்சு. கையிலமா கையிலே, வெளியும் இல்ல ரூம்லயும் இல்ல. ஒருவேளை மேல இது இருக்காளோ? சரி போய் பாப்போம். கையிலே கையிலமா, இங்கேதான் இருக்காளா? கொஞ்ச நேரத்துல புள்ளைய காணோன்னு உசுரே இல்ல. கையில கையில, என்னமாச்சு இங்க வந்து ஏன் படுத்திருக்க? வீட்டுக்குள்ளதான் டிவி இருக்கு, ஃபோன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்புறம் ஏன் இங்கே வந்திருக்க? இல்லம்மா சும்மாதான். எம்மாடி வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு மாதிரி இருக்கும். அப்பா கிட்ட சொல்லி நம்ம எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் இந்த வெயிலுக்கு இடமா எங்கிட்டாவது போயிட்டு வருவோமா? இல்லைம்மா ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும். ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லையா, அதான் கண்ணெல்லாம் எரியற மாதிரி இருந்துச்சு, அதான் மேலே வந்து படுத்திருந்தேன். உள்ள ஏசி போட்டிருக்கு, அடிக்கிற வெயில் அப்படி வெளியே வந்து படுத்திருக்கன்ற. எந்திரிச்சு வாமா, உள்ள வா, உள்ள வந்து படு. இல்லைம்மா நான் இங்கே படுத்திருக்கேன், எனக்கு இங்கே படுத்திருக்க கொஞ்சம் நல்லா இருக்கு அதான். சரிம்மா. அன்னைக்கு வெளியே போன பத்தியா, அந்த மாதிரி இன்னைக்கு வெளியே எங்கிட்ட போய் வருவோமா? இல்லைம்மா இன்னைக்கு நான் எங்கேயும் வரல. அம்மா கூப்பிட்றேன்ல, எனக்கு இந்த மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு. இந்த முத்து வேற லீவ் போட்டாங்க, அதனால நம்ம போயிட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோமா? ம் சரி பார்க்கலாம். பார்க்கலாம் இல்லை, ரெண்டு பேரும் போகிறோம் அவ்வளோதான். சரியா? எந்திரி எந்திரி எந்திரி, ஓடு ஓடு ஓடு, கிளம்பு கிளம்பு, நம்ம சீக்கிரம் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். கிளம்பலாமா? கிளம்பலாம். நானும் இவளை தனியாக விடக்கூடாது, தனியாக விட்டு மனசுடைஞ்சு ஏதாவது பண்ணிக்குவாளோன்னு பயத்திலேயே நானும் ஒவ்வொன்றையும் பண்ணுறேன். ஆனாலும் புள்ள தனியாக இருக்கணும்னே நினைக்கிறா. இப்படியே விடக்கூடாது, பிள்ளைக்கு அதுவே பின்னாடி பிரச்சனையாயிடும். ஆகையால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சபைக்கு வருமாறு ஊர் தலைவரின் சார்பாக அழைத்துக் கொள்கிறோம். என்னப்பா கொட்டுக்காரன் வந்து அழைச்சிட்டு போறான்? என்ன, யாராவது வீட்ல இருந்து ஒருத்தர் போய்தான் ஆகணும். இப்பதான் என் புருஷன் குடிக்காம இருந்தாரு. இந்த திருவிழா ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த ஆளை கையில வேற பிடிக்க முடியாதே.
ஏடியம்மா அப்படி எதுக்கு பயந்துட்டு கிடக்குற? ஊர் மாரியாத்தாவை நினைச்சு மாலையை போட்டு விட்டுரு, குடியே கையில தொட மாட்டான்ல. அதுக்கெல்லாம் சுத்த பத்தமா இருக்கணும். நம்மளே கருவாட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுல எங்கிட்டுமா போய் நான் அது சுத்த பத்தமா இருக்கணுமே. மனசு தாண்டி காரணம், செய்யற தொழில் தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. நீ தொழிலா அது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் சுத்த பத்தமா தானே இருப்ப, வீட்டுல தானே இருக்கீங்க, அதெல்லாம் வீடு வாசலாம் துப்புரவு பண்ணி ஏதாவது பண்ணி விடு. சரிம்மா, எப்படின்னு பாப்போம்.
ஐயோ, திருவிழா வந்துச்சுனாலே செலவு தானே. இனி என் புருஷன் ஊர்ல இருக்கிற சொந்தம் வந்து எல்லாத்தையும் வர வச்சிருவது. அவங்களுக்கு ஆக்கி கொட்டி ஒரு வழி ஆயிரணுமே நம்ம.
ஏண்டி அம்மா அப்படி சொல்ற? சொந்த பந்தம் திருவிழா நேரத்துல ஒண்ணு கூடி ஒரு இடத்துல இருந்து பண்றது எம்புட்டு சந்தோஷமா இருக்கும்.
நீங்க வேற, சின்ன வயசுல திருவிழா வரும்போதெல்லாம் அம்புட்டு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏன்டா இந்த திருவிழா பொங்கல் தீபாவளி எல்லாம் வருதுன்னு இருக்கு. நம்ம உசுரெல்லாம் போட்டு எடுக்கிறாங்க. இவங்க நல்லா வெள்ளை துணியை போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போவாங்க வருவாங்க. இவங்களுக்கு துணிமணி துவைச்சு சோறு குழம்பு ஆக்குறதுல நம்ம பொழப்பு அப்படியே ஓடிரும்.
அந்த காலத்துல இதெல்லாம் நாங்க செஞ்சுதானே உங்களை எல்லாம் வளர்த்தோம்.
அப்புறம் என்னத்த செய்ய சொல்றீங்க?
அப்புறம் நீங்களும் இதை செஞ்சுதானே ஆகணும்.
ஏக்கா, திருவிழா நேரத்துல ஏதோ 4 நாள் சமைப்பீங்களா? அத ஒரு நாள் கோவிலே சாப்பாடு போட்டுருவாங்க, அப்புறம் என்ன?
ஒரு நாள் தான் போடுவாங்க, தினமுமா போடுவாங்க? மற்ற நாள் நம்மள போடு செய்யணும்.
அவங்களுக்கு ஒரு கவலை, இவளுக்கு ஒரு கவலை, நமக்கு பல கவலை. திருவிழா நேரத்துல எம்புட்டு வரி வசூல் பண்றாங்கன்னு வேற தெரியலையே. கையில 10 காசு இல்லாத நேரத்துல தான் திருவிழால இருந்து எல்லாம் வரும். என்ன பண்றது?
அம்மா பூமாரி, அப்புறம் நீங்க எல்லாருமே சாப்பிடுங்க, நான் அவருக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏண்டி இந்த வேகாத வெயில்ல நீ அங்க இங்கேயும் போய் இழுத்துக்கிட்டு வரதுக்கா? நீ கம்முன்னு இரு. இந்தா இது சும்மா தானே இருக்கு, இதுகிட்ட கொடுத்து விடுவான். அம்மா இல்லம்மா, கொஞ்சம் நடந்தாதான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சும்மா வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு எனக்குமே எரிச்சலா இருக்குமா. போயிட்டு வந்துடுறேன். ஏண்டி நீ வேற, எங்கிட்டாவது போய் ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளவுதான். உங்க அப்பனுக்கும் பதில் சொல்ல முடியாது, உன் வீட்டுக்காருக்கும் பதில் சொல்ல முடியாது. வீட்டை விட்டு கிளம்பும் போதே சும்மா அவசரமா பேசாதாம்மா. ஒன்னும் இல்லம்மா, போன உடனே வந்துடுறேன். ஷோ கடவுளே, சொன்னா கேட்கவா போற? சீக்கிரம் போயிட்டு ஓடியா. சரிம்மா. குமாரி,
நீ
நீ போய் சாப்பிடு சரியா? அண்ணனுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நானும் வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ இரு சரியா, நான் வந்துடுறேன். பாலையே வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காத, அங்க பாத்திரம் எடுத்து போட்டிருக்கேன், அதை போய் கழுவு. எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. நீ இப்ப என்ன சுண்ண நொட்டையா? பாவம் என் புள்ள இந்த வேகாத வெயில சோத்தை கட்டிக்கிட்டு அங்க போறா. நீ வீட்டுல சும்மா தானே தின்னுபிட்டு தண்டத்துக்கு இருக்கிற, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு கூட வரக்கூடாதா? என் புள்ளைய முழுங்கணும், அதுக்கு தான் இந்த வேலை. சும்மா இந்த நீலி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காத. அவங்களாம் வரும்போது சும்மா நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தா கிழிச்சு போடுவேன். வாங்கிட்டு வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பத்தி காண்டாமிருகன் பேர் வச்ச கதையா கஷ்டப்பட்டு நான் பிள்ளைய வளர்த்து இப்படி குரங்கு கையில கொடுத்த மாதிரி ஆகி போச்சு போ. என்ன பண்றது, என் மாப்பிள்ளை முகத்துக்காக இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஒரு கொடையை வாரி எடுத்துட்டு போலாம், இந்த பிள்ளை எதையும் எடுத்துட்டு போகாம போறாப்போ.
இல்ல நானாவது பரவாயில்ல, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆனேன், வேலை கிடைச்சிருச்சு. நீயும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. நீ வேலைக்கு போவியா இல்ல வீட்லயே நல்லா தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குவியா?
வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சும்மா என்ன நீ நோண்டிட்டு இருக்காத, அப்புறம் அப்பா கிட்ட சொல்லிவிடுவேன்.
ஆனா உன்னா இதை சொல்லிரு, ஆனா நீ வேலை வெட்டிக்கலாம் ஒண்ணும் லாக்கி இல்லைன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது.
ம்.
குழந்தை சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. என்ன வேலை கிளம்பலையா? உக்காந்தாச்சு? இல்லப்பா போகணும். என்னம்மா இன்டர்வியூ அட்டன் பண்ண, என்ன சொன்னாங்க?
இல்லைப்பா, ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டேன். செகண்ட் ரவுண்டு இன்னும் 2 டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
பிள்ளைங்க கிட்ட பாசமா பேசுங்க, ஒரு அப்பா மாதிரி பேசுங்கன்னா இப்பதான் காலேஜ் வாத்தியார் மாதிரியே பேச வேண்டியது. இந்தாங்க சாப்பிடுங்க.
இதா வண்டியை தொடச்சு விட சொன்னேன், அதை தொடச்சு விட்டியா என்ன?
ஐயோ மறந்து போயிட்டனே.
ஐயோ இவர் உட்காந்துருக்காரு இடத்துல நம்ம உட்காந்தோம் அவ்வளவுதான், நம்மளுக்கு கேள்வியா கேட்டு சாவடிச்சிருவாரு. எப்படியாவது எஸ்கேப் ஆயிருவோம். அம்மா நான் போய் தொடக்கிறேம்மா. ஏன் உனக்கு வேலைக்கு லேட் ஆகலையா? இல்லப்பா இன்னும் 1/4 மணி நேரம் இருக்கு, அது வரைக்கும் சும்மா தான் இருக்கேன், நான் போய் தொடக்கிறேன்.
தடி பாவி பையன் எஸ்கேப் ஆயிட்டான், நம்ம வேற மாட்டிக்கிட்டோமே. இன்னைக்கு நம்மள கேள்வியாக கேட்டு கொண்டு கொலை எடுக்க போறாரு.
இன்டர்வியூஸ்ல செலக்ட் ஆகலனா என்னோட காலேஜ்ல வேணா நான் கேக்குறேன், ஏதாவது வேக்கன்ட் இருக்கான்னு, அங்க எதுவும் ஜாயின் பண்ணிக்கிறியா?
தடி வீட்டுக்குள்ளேயே இவர் டாமினேட் பண்ணுவார். இதில் அங்கே போய் நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அவ்வளோதான், யார் என்னன்னு வச்சு பார்க்க மாட்டார், வச்சு செஞ்சிருவார். இவர் இருக்க இடத்துல தலை வச்சு கூட படுக்க முடியாதே.
என்னம்மா காலேஜ்ல பேசிட்டா என்ன?
இருங்கப்பா, இன்னும் 2 டேஸில் ரிசல்ட் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன்ப்பா.
என்னன்னு பார்த்து சொல்லு. காலேஜ்னா சேஃபா போயிட்டு சேஃபா வந்துடலாம். நானே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவேன். பஸ் வசதியும் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ சரிப்பா, ஓகேப்பா. ஏ காவியா, அப்படியே நைஸாக எந்திரிச்சு நழுவிருடி, இல்லைன்னா வச்சு அரு அருன்னு அறுத்து எடுத்துருவாரு.
எங்கம்மா?
இல்லைப்பா, நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்ப்பா.
எதையுமே சும்மா சும்மா 100 வாட்டி ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. ஒரு தடவை படிச்சோம்னாலும் மக்கப் பண்ணோம்னா மறந்து போயிடும். எதையுமே நம்ம புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படிக்கும் போதுதான் அது நமக்கு அப்படியே நிற்கும். அது எப்ப கேட்டாலும் டான் டான் டான்னு சொல்ல முடியும்.
சரிங்கப்பா சரி. ஐயோ விட்ட மாட்டாரே இவர் வேற.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நல்லது சொன்னா கூட புரிய மாட்டேங்குது. அட வருஷத்தில் ஒரு முறைதான் இந்த காதலர் தினம் வருது. அடி உனக்கும் எனக்கும் மட்டும்தான் அது தினந்தோறும் வந்து போகுது. நீ வருவிய தெரியல, வரமாட்டியானு தெரியல, வா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
கோசக்குறிச்சி ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் அனைவரையும் பஞ்சாயத்து கூடுமிடத்திற்கு வருமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறார். அனைவரும் வந்து சபையில் கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பித்து தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்தாடி, இப்பதான் திருவிழா முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள திருவிழாவா? இது அடுத்த செலவா? அப்பா.
டட்டா, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல களை கட்டுமே. வந்துட்டோம்ல, இனி திருவிழா என்ன களை கட்டுதுன்னு மட்டும் பாருங்க. மறிக்குழந்து, என்ன சத்தம் வெளிய?
ஏங்க திருவிழா போட போறாங்களாமா, மந்தையில பஞ்சாயத்து கூட்டுவாங்க போல இருக்கு. அதுக்கு தான் கொட்டுக்காரர் வந்து கொட்டிட்டு இருக்காங்க.
அடடா, எனக்கு வேற வேலைக்கு நேரம் ஆயிப்போச்சு. லேட்டா போனா அங்க வேற பிடிப்பாங்க. நீ வேணா போயிட்டு வந்துடுறியா?
ஏங்க வீட்டுல இருக்க ஆம்பளைங்க தான் போவாங்க, மந்தைக்கு எப்படிங்க நான் போக முடியும்?
எப்படி அந்த இது நமக்கு மொத வருஷம் ஊர் திருவிழா அங்க நடக்குது எது நடக்குதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? நானும் அங்க போயிருவேன், இவனும் இப்ப ஆபீஸ் போகணும். அதனாலதான் சொல்றேன், நீ போயிட்டு வந்துரு.
ஆ சரிங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்.
ஏன்னா மதிச்சு அழைக்கிறாங்கன்னா போய் ஆகணும். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி கட்டுப்பாடு இருக்கும்ல. நம்ம இனிமே இங்கதான் இருக்க போறோம், அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டா திருவிழா வைக்கிறதா நேத்து ஊர் தலைவர் வீட்டுல வந்து சொல்லிட்டு போனாரு. பஞ்சாயத்துக்கு வரணுமாமா. உங்க அப்பாலாம் இந்த ஊர்ல அவர் இருக்க வரைக்கும் பெரிய தலைகட்டு. அவர் இல்லாம ஒரு பஞ்சாயத்து நடந்தது கிடையாது. அம்பிட்டு நல்ல கெட்டதையும் பார்த்து பண்ணுனவருடா. அப்படியாப்பட்ட மனுஷன் வாழ்ந்த வீட்டுல அவருக்கு அப்புறம் நீ தான் எல்லாம் போய் பார்க்கணும் வைக்கணும். அது மட்டும் இல்லடா, உன் பொண்டாட்டி பாட்டுக்கு கோவிச்சுக்கிட்டு போய் அவன் ஆத்தா வீட்டுல உட்காந்துருக்கா. வர்ற சொந்த பந்தம் திருவிழா நேரத்துல நம்ம வீட்டுக்கு வரும். எங்க மருமவளை காணா என்ன ஏதுன்னு பிரச்சனை வம்புன்னு ஊர் முழுக்க தெரிஞ்சு சிரியோ சிரின்னு நாடே சிரி ஊரே சிரின்னு ஆகி போயிடும். அதனால அவளை முதல்ல கிளம்பி வர சொல்லு.
யார் நம்ம வீட்டுக்கு வரப்போறா? அவ பாட்டுக்கு இருக்கட்டும் அங்க.
யாரு வருவாங்களா? ஏண்டா உங்க அப்பா எல்லாம் பெரிய மனுஷன்டா. இந்த ஊர்ல அம்புட்டு சொந்த பந்தம் யார் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து உங்க அப்பா கிட்ட பேசிட்டு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம போய் அழைக்கலினாலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்களா, போக மாட்டாங்களா? இந்த பெச்சிட்டு தலைவாணி எல்லாம் துவைச்சு போடணும், இந்த வீடு வாசல்லாம் கூட்டணும், ஒட்டை அடிக்கணும், பாத்திரம் மட்டத்தை எடுத்து போட்டு கழுவணும், ஒத்தலை கடந்துக்கிட்டு நான் மொத்தத்தையும் செஞ்சுக்கிட்டு படுத்துக்கவா சொல்லு, படுத்துக்கவா? இப்பதான் நானே கால் உடஞ்சு போய் வந்து ஒழுங்கா இப்போ உடம்பு சரி பண்ணி உக்காந்துருக்கேன். மறுபடியும் இதெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு யாரு செய்யறது? வீட்டுக்கு வந்த மருமக எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் உக்காந்துக்கிட்டா யார் இதெல்லாம் செய்வா? சொத்து பத்து வேணும்னா மட்டும் கேட்க தெரியுது. இந்த வேலை வெட்டியெல்லாம் யார் பாப்பா?
மா, அவ இப்போதைக்கெல்லாம் வரமாட்டாமா. கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால அவ ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஆத்தாடி ஆத்தா, ஏண்டா இத்தனை வருஷத்துல நான் ஒரு நாள் கூட என் அப்பா ஆத்தா வீடு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் கிஸ்ட் எடுக்கிறேன்லாம் போனது கிடையாது. இங்க என்ன வேலை செஞ்சு மாயிரா, என்ன வேலை செய்யறான்னு கேட்கறேன். ரெண்டு பேத்துக்கு துணி துவைச்சு போட்டு சாப்பாடு குழம்பு ஆக்குறது ஒரு பெரிய விஷயமாடா. என்னமோ வேலை செய்யறா வேலை செய்யறா வேலை செய்யறான்ற. அந்த காலத்துல உங்க அப்பா வரும்போதே வாழை இலையை வெட்டிக்கிட்டு 4-5 பேர்த்த கையோட கூட்டிக்கிட்டு வருவாரு. அத்தனை பேத்துக்கு இந்த கையால சமைச்சு போட்டேன்டா. அப்படியே அவன் பொண்டாட்டி சமைச்சு போடுறா இல்ல அப்படித்தான் 4 பேர் வந்துட்டு போறாங்களா? ஒன்னும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன வேலை வெட்டி முறிக்கல, என்னமோ முறிக்கிறா முறிக்கிறான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கான் அப்பதான்.
இங்க பாருமா, அவ வந்தாலும் நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்ட. நொய்யி நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒண்ணு பேசுவ. அது பின்னாடி எங்களுக்குள்ள சண்டை வரும். அதனால அவ அங்க இருக்கிறது தான் நல்லது.
ஆத்தாடி ஆத்தா, பொண்டாட்டி அப்படி தங்க தங்கமா தாங்குறீங்களோ? சரி சரி சரி, தாங்கப்பா, தாங்க தாங்க. இந்நேரத்துக்கு உங்க அப்பா இருந்திருந்தா இப்படி நீ பேசியிருப்பியா? பொண்டாட்டி வந்து என்ன சொக்குப்படி போட்டாலோ.
அப்பா மட்டும் உன் போய் பேச்ச கேட்கணும், அதுவே உன் பையன் அவன் மருமக பேச்ச கேட்க கூடாது. ஏன் அப்படி இருக்க? சும்மா சொக்குப்பொடி வெங்காய பொடின்ட்டு அவன் அவன் வாழ்க்கையை எப்படிடா வாழ்றதுன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான். இப்பதான் சும்மா சொக்குப்பொடி வெங்காய பொடின்னு.
ஊர்க்காரவங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தணும்னு அவ அங்க போய் உட்காந்துருக்கா. அவளுக்கு கூஜா தூக்கிட்டு இவன் இங்கிட்டு இருக்கான். என்னத்த பண்ணி தொலைறதுன்னு தெரியல. அவ ஆத்தாக்காரிக்கு போன போட்டு நாலு கிளி கிழிச்சாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி அவ ஊர்க்காரவங்க எல்லாத்துக்கும் போன போட்டு சொல்றேன். சொல்லி அப்பதான் மூஞ்சில கால் துப்பு வாங்கி புள்ளைய ஆட்டோமேட்டிக்கா கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு போவா. புள்ள வளர்த்துருக்காளாமா புள்ள, லட்சண புள்ள.
ஏமா ஆபரேஷன் பண்ணுனதுக்கு காசே கொடுக்கல, என்னம்மா?
இல்ல டாக்டர், காசு கொடுக்கணும் டாக்டர். கொடுக்காமல எங்கேயும் போக மாட்டேன் டாக்டர். வீட்டில் அம்புட்டு சொத்தை பத்துன்னு காசு பணம்னு எல்லாம் வச்சிருக்கேன் டாக்டர். ஆஸ்பத்திரியில் ஒரு நாய் வந்து நிற்கல டாக்டர். நானும் என்னதான் பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துடணும்னு தான் நினைக்கிறேன்.
ஏங்க இதுவே நீங்க வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 லட்சம் 15 லட்சம்னு கேட்பாங்க. ஆனா நாங்க உங்கள்கிட்ட அவ்வளவா கேட்கறோம். ரெண்டு பேத்துக்கு சேர்த்துமே 35,000. அதுவும் ரெண்டு பேர் தலையில குண்டடிபட்டிருக்கு. ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் ஆயிருச்சு. மொத்தத்தையும் தையல் போட்டு எல்லாம் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கோம்லம்மா. புரியுதா உங்களுக்கு? புரியலையா? உங்க கையில காசு இல்லைன்னா என்ன, காப்பீட்டு திட்டம் இருந்துச்சுன்னா போய் எடுத்துட்டு வர சொல்லுங்க. அதையாவது வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
எடுத்துட்டு வர்றதுக்கு ஆள் இருந்தால் போய் செய்ய மாட்டோமா? நாரி எத்து பையில கிடக்குறோம். நீங்கள் வேணாம் டாக்டர், என் பையனை வச்சிருங்க, நான் வேணா போய் எடுத்துக்கிட்டு வாரேன்.
நீ என்ன விட்டு விட்டு கோத்து விட்டு நீ பாட்டுக்கு எஸ்கேப் ஆகுறதுக்கா? நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏண்டா, ஏற்கனவே அடி உத வாங்கிட்டு தான் இந்த ஊரை விட்டு போனேன். மறுபடியும் அந்த ஊருக்குள்ளே வந்தேன்னா உன்னை கிளி கிளின்னு கிழிச்சு கேப்பை நட்டு போடுவாங்கடா. நான் போனால் என் வாய் திறமையால் பேசி முடிச்சுட்டு வந்துடுவேன்.
இது நல்ல கதையால இருக்குது. அப்பா, இதுங்க கிட்ட இருந்து காசு வாங்கவே முடியாது போல இருக்கே.
டாக்டர் பேசாட்டுக்கு நீங்கள் கார் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம 3 பேரும் அந்த கார்லேயே போயிடுவோம். எங்கள் 2 பேர்த்தையும் எங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் காசை வாங்கிட்டு போங்க. பில்லுக்கு உண்டான பணத்தை தாரேன். என்ன சொல்கிறீங்க?
நான் டாக்டர் தொழில் பண்றேனா இல்ல உன் வீட்டுல வந்து கக்கு சொல்றேனா? என்ன ஒழுங்கு மரியாதையே காசை எடுத்து வை, இல்லைன்னு வச்சுக்க கழுத்துல காதுல இருக்கிறது மொத்தத்தையும் கழட்டி கொடு.
கழுத்தில் காதுலன்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. அந்த சொட்டை மண்டையங்கிட்ட கதர்னலுக்கு பதிலாக கையில் காதில் போட்டிருக்க நகையை அடகு வச்சாவது காசை கட்டியிருக்கலாமே. ஐயோ, இத்தனை நேரம் மண்டையில் இருக்க கொண்டைய மறந்த கதையாகி போச்சே. டே மவனே, நான் ஒரு செயினை கழட்டி தரேன், போய் அடகு வச்சு எடுத்துக்கிட்டு. ஆஹா, இவன் எடுத்துகிட்டு வரமாட்டான், அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிடுவான். இவனை நம்ப முடியாது. வேற யார் அனுப்புறது? இங்கே உள்ளவன் எவனாவது அனுப்புவோமா? நம்மளும் போக முடியல, மண்டை வலியாக இருக்குது. என்ன ஒன்று? சரி, யாராவது ஒருத்தர் நர்ஸு கிர்ஸு வந்துச்சுன்னா கழட்டி கொடுத்து போய் இதை அடகு வச்சு காசை கொண்டு வாங்க, ஆஸ்பத்திரிக்கு காசை கட்டிவிட்டு போவோம். அதுதான் சரி. இவனையெல்லாம் நம்பக்கூடாது. திருட்டு பையன், களவாணி முகம் பார்த்தாலே தெரியல.